ஹாய், நான் உங்கள் குழந்தைகள் மருத்துவர் doctor Andrew, making a parenting simple. இந்த மழை காலத்தில் எல்லா குழந்தைங்களுக்குமே குறையாம 10லேருந்து 12 நாள் காய்ச்சல் இருக்கு. பர்டிகுலராக 4வது நாள் 5வது நாள் ஜாஸ்தி ஆகி தான் கம்மியாகுது. ஸோ அஸ் அ பெற்றோராக எல்லாருக்கும் என்ன கவலை இருக்கும் அப்படின்னா, என் குழந்தைக்கு தொடர்ந்து காய்ச்சல் வருது, மருந்து கொடுத்தா நிற்கிது, மறுபடியும் வருது அப்படின்னு. இந்த வைரல் சீசனில் குறையாம 10 to 12 days fever இருக்கிறதுனால பேராசிட்டமால் காய்ச்சல் இருக்கும்போது மட்டும் கொடுங்க. காய்ச்சல் இருந்து பேராசிட்டமால் கொடுத்து ஒரு 2 ஹவர்ஸில் காய்ச்சல் குறையுது, ஆக்டிவாக இருக்காங்கன்னா கவலையே பட தேவையில்லை. குழந்தையோட ஹைட்ரேஷனை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணாலே போதும். இன்கேஸ் காய்ச்சல் மருந்து கொடுத்தும் காய்ச்சல் இருக்குது, சுணங்கிடுறாங்க, ஒரு நாளைக்கு 1 or 2 times தான் யூரின் போகிறாங்க, சாப்பிட மாட்டுறாங்க அப்படின்னா இதெல்லாம் வார்னிங் சைன். உடனே உங்கள் குழந்தைங்க டாக்டரை போய் பார்க்கறது நல்லது. ஐடியலாக 2 நாள் மருந்து கொடுத்து பார்க்க சொல்லுவோம். குறையலை அப்படின்னா கூட்டிகிட்டு வர சொல்லுவோம். பார்த்துட்டு தேவைப்பட்டால் மருந்து ஹைக் பண்ணுறதோ கம்மி பண்ணுறதோ குழந்தையோட ரெஸ்பான்ஸை பொறுத்து யூஸ்வலாக பண்ணுறது. ஸோ இப்படி தான் என் பேஷண்ட்ஸ்க்கு நாங்கள் பண்ணுறது. ஸோ நீங்கள் பேனிக் ஆகாமல் ஹைட்ரேஷனை மட்டும் ஞாபகம் வச்சுட்டு அடிக்கடி தண்ணியோ ஜூஸோ சூப்போ, ஒரு வயசு குழந்தைக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு தேன், வீட்டில் இருக்கிற கஷாயம் இதெல்லாம் கொடுத்தாலே போதும், உங்கள் குழந்தைங்க சீக்கிரமாக சரியாயிருவாங்க. I know it's a tough journey, but போக போக தானாகவே சரியாயிரும். 10 days அவங்களோட ஹைட்ரேஷன் ப்ளஸ் பேராசிட்டமால் மட்டுமே கொடுத்தாலே போதும், குழந்தைங்க நார்மலாக ரெக்கவர் ஆயிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு சர்க்குலேட் பண்ணுங்கள்.